ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து முருங்கைக்காயில் ஒரு தொக்கு பண்ண போகிறேன். சாதாரணமாக முருங்கைக்காய் வச்சு நம்ம பொரியல் பண்ணுவோம், கூட்டு பண்ணுவோம், என்னென்னமோ பண்ணுவோம் இல்லையா? இந்த தொக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து ஊறுகாய் மாதிரியே இருக்கும். அதே டயத்தில் நம்ம வந்து சாதத்துக்கு தொட்டுட்டு என்னைக்காவது ஒரு காய் இல்லை அப்படின்ற சமயத்தில் இதை நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம். இதை நான் வந்து மத்தியானமே என்ன பண்ணிட்டேன், சமைக்கும் போதே ஆவியில் வேக வச்சு வச்சுட்டேன். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நீள நீளமாக வெட்டி ஆவியில் வேக வச்சு வச்சுக்கோங்க ஒரு 10 நிமிஷம். இப்போ வந்து இந்த மாதிரி இருக்கு பாருங்க. இதை வந்து நான் வந்து என்ன பண்ண போறேன்னா, இப்போ வந்து இதை பிரிச்சுட்டு இந்த மாதிரி சதப்பகுதியை இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து புளி, அப்புறம் நம்ம எப்போதும் தொக்குக்கு வந்து வெந்தயமும் கடுகும் அரைச்சி வச்சுருக்கேன் அந்த பொடி, அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் வந்து பூண்டு. இவ்வளோதான் இந்த டிஷ்ஷுக்கு நான் செய்ய தேவையான பொருட்கள். இப்போ முதல்ல இந்த முருங்கைக்காயோட சத பகுதியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் எப்படி நான் செய்கிறேன்றதை உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், முருங்கைக்காயில் உள்ள சதையெல்லாம் எடுத்து இதை வச்சுருக்கேன். இது வந்து இந்த பிஞ்சு தான், இது வந்து முத்தல் கிடையாது இந்த விதெல்லாம், அதனால் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இதுக்கு தேவையான புளி, ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அதை நான் வந்து இதில் ஊற்றி இதை நான் வந்து கொதிக்க வைக்க போகிறேன், வேக வச்சிட போகிறேன். ரிசர்வேட்டிக்கு அந்த புளி தான், அதனால் தேவையான புளி எடுத்து இதை நல்லா கொஞ்சம் சூடு பண்ணி வேக வச்சு வச்சுக்க போகிறேன். அடுத்தது இந்த பூண்டையும் உரித்து நசுக்கி வச்சுக்க போகிறேன். இப்போ இது வேகட்டும். அடுத்தது நம்ம வந்து இது எப்படி ப்ராசஸ் பண்ணுறன்றது சொல்கிறோம். ரொம்ப ஈஸி தான், டக்குன்னு செஞ்சிடலாம். முருங்கைக்காய் இப்போ சீசன் வேறு, அதனால் சீப்பாகவும் கிடைக்குது. கிடைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி நம்ம தொக்கு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு காய்கள் வாங்க முடியாத சமயத்துலலாம் இது ரொம்ப யூஸ் ஆகும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் வந்து இது இப்போ பூண்டு உரிச்சிக்கிறேன். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பூண்டை தட்டி வச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு தாளிக்கிறத உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இந்த புளியை வேக வச்சுட்டேன். நல்லா வேக வச்சு நல்லா மேஷ் பண்ணிட்டேன். நல்லா வெந்துருச்சு. அதனால் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இந்த முருங்கைக்காய் இருக்குது. அடுத்தது அந்த பூண்டையும் வந்து உரித்து வச்சுட்டேன். இப்போ வந்து தேவையானது வந்து கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் வச்சுருக்கேன். எண்ணெய் இங்கே காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம கடுகு போட போகிறோம். நான் சன்ஃப்ளவர் ஆயிலே தான் பண்ணுறேங்க. ஏன்னா ஒரு வாரத்தில் கூட காலி ஆகிடும், அதுக்கு முன்னாடியே காலி ஆகிடும் எங்களுக்கு. அதனால் நல்ல கடலை நான் ஊற்றலை நான். இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதில் என்ன பண்ண போகிறோம்னா, அந்த வெடிக்குது கருவேப்பிலை, அடுத்தது காஞ்ச மிளகாய் போட்டாச்சு. இப்போ பூண்டு ஒன்று பாதிமாக நசுக்கியிருக்கேன், அதை போடுறேன். இப்போ இதில் பெருங்காயம், பெருங்காயம் போட்டாச்சு. அடுத்தது நம்ம முருங்கைக்காய் உரிச்சு வச்சுருக்கோம்ல, அதை போட போகிறேன்.
அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல புளி, வேக வச்சு வச்சுருக்கோம்ல அது. அடுத்தது மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறேன். கார மிளகாத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கிறேன், இது கலருக்காக போடுறேன். அப்புறம் தனி மிளகாத்தூள், கொஞ்சம் போல மஞ்சத்தூள். உப்பு போடலை நான் இன்னும், உப்பு போடணும். மஞ்சத்தூள், உப்பு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு சேர கலரப்போகிறோம். எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல வெந்தயம், கடுகு. நான் எப்போதுமே கொஞ்சம் நிறையவே அரைச்சி வச்சுக்கிடுவேன். ஏன்னா எல்லாத்துக்கும் புளி சாதத்துக்கெல்லாம் கூட இது போடலாம், நல்லாயிருக்கும். இந்த ஒரு ஸ்பூன் போடுறேன். புளி சாதத்துக்கு நீங்கள் இறக்கும்போது இதை பொடியை போட்டு இறக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இது நல்லா வெந்து ஆல்ரெடி நம்ம வேக வச்சு தான் புளி வேக வச்சுருக்கோம், முருங்கைக்காயும் வேக வச்சுருக்கோம். நல்லா எண்ணெய் இதான் ப்ரிசர்வேட்டிவ் எண்ணெய். ஆல்ரெடி நிறைய வாட்டி வீடியோவில் சொல்லியிருக்கேன். புளியும் எண்ணெயும் தான் ப்ரிசர்வேட்டிவ். இன்றைக்கி நீங்கள் சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். கரெக்டாக இருக்கு, அவ்வளோதான். பாருங்க, ஆஃப் பண்ணி கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பிரிஞ்சு வந்துட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு. பாருங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதே மாதிரி இது 2-3 முருங்கைக்காய் நினைக்கிறேன். இது 3 முருங்கைக்காய்களை எவ்வளோ வந்துருக்கு பாருங்கள். நீங்களும் சீப்பாக கிடைக்கிற நேரத்தை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் ரெசிபியில் மீட் பண்ணலாம். பாய்.